முட்செடியில் மாட்டி உங்களது துணி கிழிவது போன்ற கனவு கண்டால் உங்களது நற்பெயர் மற்றவர்கள் முன்பு கெடப்போவதை குறிக்கின்றது. துணி துவைப்பது போன்ற கனவு உங்களுக்கு வந்தால் உங்களை சுற்றியுள்ள தீய நண்பர்களையோ தீய உறவினர்களையோ நீங்கள் அடையாளம் கண்டு அவர்களை உங்கள் வாழ்விலிருந்து அகற்றப் போவதை குறிக்கின்றது. நீங்கள் துணி தைப்பது போன்ற கனவு வந்தால் உங்களது சமூகத்தின் முன்பு நீங்கள் நல்ல பெயரை வாங்கப் போவதை குறிக்கின்றது. நீங்கள் நினைத்த நபர் முன்பு நீங்கள் மரியாதை பெறப்போவதை குறிக்கின்றது. புது துணியை நீங்கள் கனவில் வாங்குவது போன்று கண்டால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். புது துணியை உங்களுக்கு நீங்களே வாங்குவது போன்று கனவு வந்தால் உங்கள் பழைய முயற்சியிலிருந்து புது முயற்சிக்கு நீங்கள் இறங்கப் போவதை குறிக்கின்றது. உங்கள் அன்றாட உறக்கத்தின் போது ஏற்படும் கனவுகளின் பலனை பற்றி அறிந்து கொள்ள எங்களது சேனலை ஃபாலோ செய்யுங்கள். நீங்கள் அணிந்திருக்கும் ஆடை தீப்பிடிப்பது போன்று கனவு கண்டால் உங்கள் உடம்பில் நீண்ட நாட்களாக குணமடையாத வியாதி குணமடைய போவதை குறிக்கின்றது. நீங்கள் பலம் பொருந்திய ஒரு நபராக மாறப்போவதையும் குறிக்கின்றது.